பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை காண வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்கள் அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த மாட்டு வண்டி பந்தயமானது சிவகங்கை மாவட்டத்திலேயே மிகவும் ஒரு சிறப்புமிக்க ஒரு பந்தயமாகவும் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாகவும் ஒரு பதிவாகவும் இளைஞர் மத்தியில் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இருந்து கண்டு மகிழ்ந்து இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை நல்லவிதமாக வழிநடத்த வேண்டுகிறோம்.
அண்ணே அரசுமார் லேசா கொஞ்சம் முன்னாடி சொல்லுப்பா, கொஞ்சம் முன்னாடி சொல்லுப்பா.
அன்பார்ந்த மாட்டு வண்டி பந்தய ஆர்வலர் அவர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பையும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். பந்தருடைய ஐயனார் துணை ஸ்ரீ ஒய்யவந்தாள் அம்மான் துணை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூவந்தி கிராம இளைஞர்கள் மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடைபெறும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை காண வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அங்கேயே பேக்கில் இருக்கு.
நாள் சனிக்கிழமை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைவரும் பங்கு பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கிராமத்தில் இன்னும் சில வினாடிகளில் தொடங்கவிருக்கும் இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சிறப்பாக நடத்தி தரவும் சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பந்தயத்தை நல்ல விதமாக கண்டுகளிக்கவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே சீறி பாய்ந்து கொண்டிருக்கும் காளைகளை பார்க்க வாருங்கள். இங்கே சீறி பாயவிருக்கும் வண்டிகளின் பந்தயத்தை பார்க்க வாருங்கள். இது பந்தயமா இல்லை மஞ்சுவிரட்டா என்றெல்லாம் கண்டிக்கும் அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பந்தயமாக இது அமைந்துள்ளது. ஒன்றல்ல இரண்டல்ல இருபதுக்கும் மேற்பட்ட வண்டிகள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த மாதிரியான ஒரு பந்தயத்தை தமிழகத்தில் எங்கும் காண முடியாத அளவிற்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு பந்தயமாக இங்கே அமைந்துள்ளது. இந்த பந்தயத்தை காண இளைஞர்கள் அலைகடலான திரண்டு வந்து இங்கே ஆரவாரம்
கூட்டவில்லை. ஆகவே வாங்கி வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். இன்னும் சில மணிக்கூறுகளிலே பெரும் நிலக்கலாரும் வாகனேரி நாடு.
தற்போது இனிமையாக இந்த மாட்டு
யாரு கவி ஒன்னா?
ஆடு போடல, கூட்டி விட்டேன்.
போட்டு போட்டு போட்டேன்.
ஆறாவது
போட்டு போட்டு போட்டு.
எட்டாவது எட்டாவது
பஞ்சாயத்து எங்கடா பார்த்தேன்?
முப்பத்தி ரெண்டு வந்து
ஐயா போங்க, அட்வான்ஸா போங்க.
நம்ம கார் மையா போடுது. என்ன பைக் முன்னாடி வந்துருங்க. நம்ம கார் மையா போடு. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டிகள்.
போட்டுங்கயா போட்டுங்கயா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை
அண்ணே போட்டும்னே. நம்ம நம்மளும் எங்கிட்ட ஒரு ஓரத்தில் பார்த்து நிப்பாட்டிக்கிறோம்.
போட்டு போட்டு சும்மா இரு.
அந்த பெண்டில் வச்சுக்கிறோம் நம்ம.
அவங்க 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 இது பண்ணுவாங்கல்ல, அப்போ சேர்ந்துக்குவோம் நம்ம வெளியில் போவோம். ஆ
ஆ
மூன்றாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு. அண்ணே, அந்த பைக் அது சொல்லி காமிக்கல.
ஐயா போங்கய்யா.
காருக்கு முன்னாடி போய் உங்களுக்கு மாடே தெரியல. தம்பி போய் முன்னாடி போய் வந்துருக்கு. நம்ம கார் மையா போட்டு தம்பி வாயா, முன்னாடி வாயா, வாயா, மாடு ஒன்றும் தெரியல, வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேல்குளம், இரண்டாவது உரிமைத்தவர் இளையநாத தேவர், மூன்றாவது உரிமைத்தவர் இளைஞப்பட்டி ஆண்டி
மாடு எடுப்பேன் சும்மா என்ன?
ஆ
அர்ச்சனை, நான்காவது கேட்டாப்பட்டி மணி. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி இரண்டு வண்டிகள். இருபத்தஞ்சு வருஷங்கள், இருபத்தஞ்சு பரிசுகள், இருபத்தஞ்சு பரிசுகள். சிவகங்கை மாவட்ட வீரநேரு சின்ன எஸ்பி இளையநாதத்தேவருடைய நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் ஏபிஎம் இளைய ஒன்றல்ல இரண்டு இருபத்தி இரண்டு வண்டிகள்.
போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேல்குளம், இரண்டாவதாக வீரநேரு வீரநாத தேவார், மூன்றாவதாக இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பர் சிவப்பட்டி சூரா, நான்காவதாக உரிமை வைத்தவர் இராமதி செல்லப்படிய, ஐந்தாவது உரிமை வைத்தவர் வீரநேரு வேலநாத தேவார், ஆறாவதாக பாலநேரு பிஆர்பி பிரதர்.
ஆமாம், அந்த பைபாஸ் இருக்குல்ல, அதில் போய் தான் அது ஆ அவ்வளோதான்.
ஆமாம், பைபாஸ் முக்கில் நிப்பாட்டிக்கிறோம்.
முப்பத்தி இரண்டு வண்டிகள்.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி இரண்டு வண்டியா. அண்ணே வேந்தருக்கு கார் படுமை தம்பி பைக் வாங்க. மூணு வேத்தடை அறுபத்து மூணு வேத்தடருக்கு கார் படுமை. சிவகங்கை மாவட்ட பாகனூர் தாய்கோட்டை மாடு வீழனேரி லோகநாதத்தேவருடைய நினைவாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வெளி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி இரண்டு அடியா. தம்பி பைக் பின்னாடி இருக்கிற பைக் போயிருக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட மாங்குளம். இரண்டாவது ஒன்று மாதிரி வீழனேரி லோகநாதத்தேவர். அடுத்து ஒரு வேத்தடை இருக்கு. மூன்றாவதாக இளைஞரா, நான்காவதாக கோட்டாங்குடி மலையந்திர, ஐந்தாவதாக பிராமண செல்வமணி, ஆறாவது எதிர்த்து வைக்கிற மாதிரி பாகனூர் பிஆர்பி குரு. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி இரண்டு நடிகர்கள் ஆறு நடிகர் கடுமையாக போராட்டம்.
மாடு எப்படி சேர்த்தாங்க?
வரப்பு அடிக்கிறது, வரப்பு அடிக்கிறது, வரப்பு அடிக்கிறது.
காணா
கார் போடுப்பா, கார் போடுப்பா.
ஆ ஆ
சிவகங்கை மாவட்ட வீழனேரி. தம்பி இது யார் பைக்கு? தம்பி வாங்க தம்பி, அப்புறம் பின்னாடி போனீங்கன்னா என்ன அர்த்தம்? வாங்க முன்னாடி போங்க. ஒன்றல்ல ஒன்றல்ல முப்பத்தி ரெண்டு அடியா.
மாடு எப்படி சேர்த்தாங்க?
நீங்க
காணா
போட்டு போட்டு அப்படியே ஓரமாக வச்சுக்கணே.
போச்சுடா அந்த வந்துடா அதான்.
கொஞ்சம் ஏற்று நிப்பாட்டிக்கணே, ஒன்றும் தெரியல.
போடா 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 அடே
சென்றுவனே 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 சென்று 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 சென்று.
போட அப்படி
இந்த போட்டு அந்த பின்னாடி போயிருங்க.
போவா போவா.
நான் அந்த ஓரம் போயிருங்க. ஆ
கார்த்தி அடே டேய் போடா.
இங்கிட்டு பார்த்தாயா? இது ஒரு மாதிரியா வருதுனே.
ஆ போட்டுமுண்ணே இந்த செட்டில்.
போட்டு போட்டு போட்டு
அவ்வளோதான் மாடு இல்லை.
போயிடும். நம்ம ஏன் கலப்படுற, நீ கலப்படுற? கூட மாடு கூட மாட்டிக்கிட்டு போயிடும். அதானே. இங்கே வாரு, இங்கே வாரு, இங்கே வாரு, பின்னாடி பாரு, இங்கே வாரு. ஓ அதான் மாடு ஒரு பார்த்தா பின்னாடி கடந்து வருது. போய் பிடிச்சி போ அப்படியே.
ஆ போட்டுமுண்ணே அப்படியே.
ஆ அப்படி மெதுவாக இருக்கு போ.
ஓ வழுக்கல் ரோடு சார்.
பின்னாடி வர மாதிரி ஓட கட்டியா பொழைச்சில மாடு மயிறு புண்ணாக்கி இருந்துச்சா அத்தால அத்தால
ஏய், மாட்டுக்கு மருந்து கொடுக்காத,
மாடுக்கு மருந்து இருக்காதா? அதெல்லாம் என்னது? ஏய் ஏய் ஓட கட்டியா போகுது. மாடு கூட வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் பிடிச்சி மறந்துட்டு இருக்காங்க.
அடே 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 தலைவா, நீ ஏன் போற கத்திக்கிறோம்?
சரி சரி சரி, வாரா பின்னாடி வரா வரா. போ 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 போய் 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 போ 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 போ. ஏய் அஜ வர்ற பின்னாடி வரா வரா சுகனே.
அடே பின்னாடி பூரா ஆள் வராங்க சொல்லுங்க, பின்னாடி பூரா.
போட்டுமுண்ணே.
ஆமா போட்டுக்கிட்டு.
ஏய் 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 அடே இங்க வாரியா, இருபத்தஞ்சு வருஷம் வச்சுக்கிறோம், உயிர் போகுது.
அடேய் ஏய் ஒண்ணு மணி சும்மா வா அப்படியே. மாட்டோட சேர்த்து வந்து ஓட்டுங்க. மாடு கூட இறங்கி போச்சு. அடே இல்ல போட்டீங்க பின்னாடி வயிறு புடிங்கிக்கிட்டு பார்த்தாளா
இரண்டாவதாக இளஞ்சிப்பேட்டை வாங்கி ஐக்கிய புதுப்பட்டி
ரொம்ப ராஜா வாத்தால
ஓட்டுநர்கள் பாரதி பதினெட்டாயிரம்
அப்புறம் போட்டதுக்கு என்னையா பவரம்
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக ஊடுருவித்தனர் புதுக்கோட்டை மாவட்டம் பழனி செல்லுமையா கீழத்தந்தையை சேர்ந்த வெள்ளக்கண்ண.
ஓட ஓட ஓட்ட
நான்காவதாக பிராமணி செல்லுமைய
அப்புறம் மிரண்டாப்ல அப்புறம் மிரண்டாப்ல ஏங்க அப்படி போட்டீங்க?
நான்காவதாக பிராமணி செல்லுமைய ஐந்தாவதாக லோகநாதத்தோடா ஏழு நூறு கான்படுப்பா தம்பி வீடு கொஞ்சம் வாங்க.
என்னைக்கு இல்ல இருபத்தஞ்சு வருஷம் இதுக்கு மேல என்னையா போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஓரம்பது கல்யாணமணி காலிபுரா மதுரை மாவட்டம் வடமாடு முதல் திருப்பரங்குன்ற அபிமன்யா. தம்பி தம்பி வாங்க தம்பி, மாடு ஓட்டிங்க. அப்புறம் ஏ மினோஜ
ஏய் முன்னாடி ஒரு பதினஞ்சு மாடு ஓட்டு ஒன்று போட்டு திருப்பி கட்டுவான்.
கார் கார் முதல் முதலாவதாக
சொல்ற புரிதா இல்லையா?
ஆ சரி சரி.
இரண்டாவது இருந்து மதுரை மாவட்டம் இறங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சுரநந்தரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புதுப்பட்டி இதாவது மாதிரி இரண்டாவதாக.
இல்லை பின்னாடினா இந்த இதுலேருந்து வர்ற மாடுகளை மட்டும்
மூன்றாவது இருந்து புதுக்கோட்டை மாவட்டம் பரணி தர்சினி கீழத்தம்பி வெள்ளக்கண்ணு ஓட்டமாறு மூன்றாவதாக.
யார் பேச்சு குத்துவாங்களா வருது?
அது பரணி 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 ஒன்பதுல ஒன்று முப்பத்தி இரண்டு வழியா தம்பி வீடு பையன் மூர்த்தி மூணாவது ஒரு பரணி என்பது இருக்கிறது.
பேட்ச் குத்துன ஆள் தான்.
மூன்றாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரணியா பரணி தானே பழனி ஓட்டி வருகிற சார்பு நாடக்கார தவா
ஆ வர கட்டுவோமா?
ஆமாண்ணே.
பழனி வாங்கி பார்த்தேன். அருவிக்கோட்டை சேர்ந்த
ஏய் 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 என்னையா அப்ப நீங்களே அப்படி வந்தா எப்படியா இருக்கு? ஆ என்னங்கய்யா மாட்டுக்காரரே வரலையா? வீடியோ காட்ட மாட்டேங்கிறான் பாரு. எனக்குன்னு கையில் வச்சுட்டே போறேன். என்ன மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏய் கடைசி ஆறாவது ஆறாவது ஆறாவது. ஏய் ஏழாவது போய்கிட்டு இருக்கா. ஏழாவது.
போட்டு போட்டு இந்த மாடு ஒரு மாடு.
ஏய் ஏழாவது போற. எட்டு ஒன்பது. ஏய் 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 பத்தாவது போறியா? பத்தாவது போற ஓட்டு. ஏ பதினொன்னாவது பதினொன்னாவது ஓட்டு பதினொன்னு. ஏ இருபத்தஞ்சு வருஷம் இருக்கா வச்சு அப்புறம் ஆ எதுக்கு வைக்கிறியா இருபத்தஞ்சு வருஷம்? இந்த வந்தாரே ராஜா பாய் ராஜா ஆட்டிக்கிட்டு.
ஏய் பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டா போற பாத்துக்க.
ஆமாம் ஆமாம்.
ஏ பன்னெண்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏ பதினொன்று ஆயிடுச்சா? ஏய் பன்னெண்டாவதுடா, பன்னெண்டாவது ஓட்டு. மாடு ஓட்டு வெளியே ஓட்டு போச்சு. ஓட்டு ஓட்டு. ஏ பாய் சீட்டு பதினாறு பதினஞ்சு வர. ஏ ஓர கடை சொல்றா, பின்னாடி மாடு வந்து ஓர கடை சொல்றா. கட்டுங்கயா, ஏன் ஓட்டு விட்டு வாங்குறியா? ஓர கட்டுங்கயா. அடே ஓர கட்டுங்க. மாடு உன ஏய் இரு அப்படியே வச்சு போயா. அடே ஓர கட்டுங்க. ஏனே பின்னாடி மாடு இருபத்தஞ்சு பாருக்கிறேன், இருபத்தஞ்சு பாருக்கிறேன். ஏய் சும்மா சும்மா இருக்கா? நான் தான் ஓட்டு, நீ ஏன் ஓட்டுறா? ஏய் ஏய் பைக் ஓர கட்டு, பைக் ஓர கட்டு. மாடு பன்னெண்டாவதுக்கு மாடு ஓர கட்டு, ஓர கட்டுங்கயா. ஆ
ஆ போனேன், இப்போ போனேன். நான் வந்துருச்சு.
அடே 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 ஓர கட்டிக்கிறேன். வாடு ஓட்டு, ஒண்ணு பிரச்சனை. ஏழாவது எட்டாவது வர்ற ஓட்டு. எத்தனை போகுது எனக்கு தெரியாதா?
ஏரியா மாதிரி.
ஓட்டேன் ஓட்டேன். போவா
ஆ போட்டுமுனே, நீ போய்.
நீ ஓர கட்டி தலைவா. நான் சொல்றேன், நான் சொல்றேன், நீ ஓர கட்டி சொல்லு. ஓட்டு நான் சொல்றேன். ஏய் ஓர கட்டியா? அடே போயிடுறேன், அடே முன்னாடி போயிடுறேன், முன்னாடி போயிடுறேன்.
அவ்வளோ.
ஏய் தம்பி, அந்த வீடியோ வண்டி யாரு தம்பி? ஏன் தம்பி குறுக்கு குறுக்க தெரியும் நீங்க? உங்க மேல கோ இதுக்கு சட்ட வழியா கோர்ட்டு தான் இருந்தது. போட்டு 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 அடடா போட்டுங்கப்பா.
போட்டு போட்டேன்.
நான் ஓட்டிக்கிறேன், நீ கவலைப்படு.
கடுமையான பேர் எடுத்திருக்கிற முதலாவதாக பிராமணி செல்வமணி ஐநூத்தி சாத்தப்பா.
முப்பத்தி ரெண்டாயிரம் சீட்டு எடுத்தா மூணு எழுந்திருச்சு ஆளு.
கடுமையான பேர் எடுத்திருக்கிற முதலாவதாக பிராமணி செல்வமணி ஐநூத்தி சாத்தப்பா.
முப்பத்தெட்டாயிரம் சீட்டு எடுத்தது, இருபத்தி ரெண்டாயிரம் சீட்டு எடுத்தது,
இரண்டாவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி ஆசிரியர் நம்பர் புதுப்பட்டி சிவா. மூன்றாவதாக வேரம்பட்டி பெரியாங்குடி காடு திருப்பரங்குன்ற அபிமன்யு மாடு மூன்றாவதாக.
இதுவே இப்போ வந்து நம்ம வந்து நல்ல மாடு. என்ன
நான்காவதாக எதிர்நீச்சவர் புதுக்கோட்டை மாவட்ட பரவியா பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா. சிவகங்கை மாவட்டம் பாலவீர வால்கோட்டை நாடு வேலூர் ரோமாவட்ட நினைவாளா.
போட்ட மாதிரி
இரண்டாம் மாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். ஓட்டு எல்லை பந்தயத்தில் ஐந்து ஐநூத்தி சாத்தப்பன் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சுப்பிரமணி. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பரா.
கொஞ்சம் மாட்டை நான் கொண்டு வர யாரு யாரு
இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பரா.
கீழே இருந்தா கடைசி.
புதுப்பட்டி அபிசிங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலாவது இரண்டாவதாக
இருபதாயிரம்
அங்கிட்டு ரெண்டு வெளியில போயிருச்சு, தூக்கிட்டு போயிருச்சு.
எது எது
சிவகங்கை மாவட்ட பிராமணி செல்லமணி இளஞ்சிப்பட்டி சாத்தப்பனுடைய மாடு முதலாவதாக.
லாடா லாடா.
இரண்டாவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பரா. புதுப்பட்டி அபிசிங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுதாவுடைய மாடு இரண்டாவதாக.
கடைசி ராஜா போய் வரப்போறா, அஞ்சாயிரம் வரப்போறா.
தார்முகா தார்முகா உங்க மேல பாவிக்கு மஞ்சள் மரமாறு தார்முகா
தனியா போயிடுச்சு. போட்டு போட்டு
இரண்டாவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பரா.
போட்டு போட்டு
புதுப்பட்டியை சேர்ந்த சுதா போடுதா. ஒன்னும் அவசரம் இல்லை, ஒன்னும் அவசரம் இல்லை, பின்னாடி மாறே இல்லை. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இளஞ்சிப்பட்டி சாத்தப்பா. இரண்டாவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பரா. முதல் பரிசு பெறுவதற்கு ஐநூத்தி சாத்தப்பா பிராமணி செல்ல முடியும்.
போட்டுங்க செல்வண்ணா போட்டுங்க.
போடுவா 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 போட்டு
போட்டு போட்டு போட்டு.
முதலாவதாக பிராமணி செல்லப்படு ஐநூத்தி சாத்தப்பா.
ஆ ஓரமா நிப்பாட்டிருங்க.
அப்ப ஒரு குண்டா. இரண்டாவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பரமா.
ரத்னா டிராவல், ரத்னா டிராவல். மூன்றாவது அங்குச்சாமி கணேசன் எழுதுங்க. நாலாவது இளஞ்சிப்பட்டி, நாலாவது இளஞ்சிப்பட்டி புதுப்பட்டி சிவா. எழுதுங்க, டக்குன்னு எழுதுங்க. அஞ்சாவது மாதிரி பாருங்கப்பா, மணி மாட்டேங்கிட்டு கொண்டா. அஞ்சாவது லோடு தேவா வீரநரி லோகநாத தேவா. எழுதுங்க எழுதுங்க. தவ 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 தனுசு தவசு எழுதுங்க. தவசு மேப்பல் சக்தி கோம்பை கோம்பை ராஜ்குமார் ஓட்டுநர் ராஜ்குமார் கோம்பை ராஜ்குமார். அஞ்சு. அப்ப ஆறு பேர் எழுதுல ஏழாம் மாதிரி தெரியல. ஏ ரோட்டை மறிக்காயா, ரோட்டை மறிக்காயா. ஏழாவது திருமலை பூவம்பட்டி திருமலை. எட்டாவது யாரு பாருங்க. எட்டாவது கலந்துப்பட்டி, கலந்துப்பட்டி எழுதுங்க. கணக்கம்பட்டி சர்க்குரு எட்டு. கணக்கம்பட்டி சர்க்குரு, கணக்கம்பட்டி சர்க்குரு. கார் பின்னாடி வாப்பா, கார் பின்னாடி வந்துருங்க. ஒன்பது நாடகர தலைவர் இருப்பா. பரணி பரணி ஒன்பது என்ன பத்து கொலக்கட்டப்பட்டி ராஜா கொலக்க பக்கம். ஏ பன்னெண்டு அரசகுமார், பன்னெண்டு அரசகுமார். தம்பி நீங்க பேசாம இருங்க. பன்னெண்டு அரசகுமார். அங்க பார்த்து கடுக்காப்பழம் மயில்சாமி பதினாலு, கடுக்காப்பழம் பதினாலு. அது இருங்க சொல்லிக்கிட்டு இருக்கா, சும்மா இருங்க. முத்துப்பாட்டி பதினஞ்சு இருங்க. முத்துப்பாட்டி பதினஞ்சு. மீனாட்சிபுரம், மீனாட்சிபுரம் முத்துப்பாட்டி பதினஞ்சு. பைக்கு தள்ள, பைக்கு தள்ள. பதினஞ்சு முத்துப்பாண்டி மீனாட்சிபுரம். பதினாறு எண்ணிக்கா, பதினாறு எண்ணிக்கப்பா. பதினாறு கம்மல் கம் பாப்பா வீடியோ பார்த்துக்கிறதுப்பா. நீ கரெக்டா பார்த்து சொல்லாம அங்க பாரு, வீடியோ வீடியோ பாருப்பா. எனக்கு பண்ண வீடியோ கரெக்ட் பண்ணியா இருப்பா, எழுதி இருக்குப்பா, இருப்பா. யாருப்பா இன்னும் நாலு இருக்கணுமே. அடுத்து யாரு வேறு? நாளா பாத்துக்க. அடுத்த ஒண்ணு வந்துருச்சு, அடுத்த ஒண்ணு வந்துருச்சு. நெத்தி சுட்டி மர, நெத்தி சுட்டி மரம் எத்தனைன்னு பாத்துக்க, பாத்துக்க, எத்தனைன்னு பாத்துக்க. அடுத்த கணேசன் மண்வண்டி கணேசன், தேவையோட்ட மண்வண்டி கணேசன். ரைட்டு, முடிஞ்சாச்சு. இதுக்கு.